இவங்க சொல்லிருக்காங்களே, ராகுல் காந்தி கையெழுத்து போட்டு கொடுங்க, ஏன்னா நீங்கள் தான் main leader of opposition. Anurag Thakur வரேன், ஃபர்ஸ்ட் நீங்கள் ரைஸ் பண்ணிருக்கீங்க.
இல்ல, இதே டாக்குமெண்ட்டை வந்து அனுராக் சிங் தாக்கூர் வந்து வச்சிருந்தாரு. இங்க கொளத்தூர் தொகுதியிலையும் வந்து 19,000 வாக்கு.
அவர் ஆமாம், இவருக்கு வெரி குட்.
ஏன் அவர்கிட்ட வந்து நீங்க கேட்கல, ராகுல் காந்தி கிட்ட மட்டும் கேட்கறாங்க? ஒரு தலைபட்சமா நடக்கிறாங்கல்ல இந்த இடத்துல.
இல்லை அப்ப கண்டிப்பா
அஃபிடவிட் கொடுங்க, இல்லைன்னா நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை வந்து ரிட்டர்ன் வாங்குங்கிறாங்க. ஏன் அந்த வார்த்தை எலெக்ஷன் கமிஷன் அனுராக் தாக்கூருக்கு கேட்கல?
கண்டிப்பா அவருக்கும் கேட்கணும், அவருக்கும் கேட்கணும்.
இங்க தான் பாரபட்சம் காட்டுறாங்க எலெக்ஷன் கமிஷன், கைப்பாவையா செயல்படுறாங்க.
அப்ப சரி, எக்ஸலண்ட் எக்ஸலண்ட் சொல்லிட்டீங்க இல்லையா சார்? அந்த ஐடி கார்டுலேயே ஜீரோ அட்ரஸ் அப்படின்னு இருந்தால் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த இண்டிவிஜுவல்ஸ் எல்லாருக்கும் பர்மனன்ட் அட்ரஸ்ன்னு ஒன்று கிடையாது. பார்லிமெண்ட் எலெக்ஷன், அதுக்கப்புறம் நடந்த அசம்பிளி எலெக்ஷன், அது எல்லாத்துலேயும் எவ்வளவு தொகுதி, ஒரு 2/3 ஆர் 50% ஐடென்டிஃபை பண்ணுங்க. ஐடென்டிஃபை பண்ணி இந்த எலெக்ஷன் இந்த இதெல்லாம் மட்டும் என்ன நடந்தது பாருங்க அப்படின்னு சொல்கிறேன். ஒத்துக்கலாமா? ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் அவங்கள ரிமூவ் பண்ணணும்னால் supreme court judge, high court ஜட்ஜெல்லாம் remove பண்ண என்ன ப்ராசஸோ அதே ப்ராசஸ் தான் இவங்களுக்கும்.
அதே Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் துக்ளக் வாசகர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு ரவிசங்கர் பத்மநாபன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்திய தேர்தல் ஆணையம் பீகார் எலெக்ஷனுக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிப்போர்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதற்கு எல்லா எதிர்க்கட்சிகளும் இப்போ ஒன்றா சேர்ந்திருக்காங்க. தேர்தல் ஆணையம் இதை கொண்டு வந்தது தவறு, எதிர்க்கட்சிகளை பழி வாங்குறாங்க, பாஜகவுக்கு ஆதரவாக ஏதோ தேர்தல் ஆணையம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மறைமுகமாக அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஸ்வர் குமார் அவர்களை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோஷனை வந்து பார்லிமெண்ட்டில் கொண்டு வர்றதற்கு எதிர்க்கட்சிகள் ஒரு திட்டம் தீட்டியிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை நம்ம என்ன பண்ணலாம், ஒவ்வொரு ஸ்டெப்பாக போகலாம், சுருக்கமாக முடிச்சிடலாம்.
ஓகே,
அதாவது இந்த பீகாரில் இருக்கிற சிறப்பு சீர்திருத்த இது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அது என்ன, எதனால் ராகுல் காந்தி அவர்கள் தலைமையில் எதிர்கட்சிகள்லாம் ஃபைட் பண்ணுறாங்க, என்ன அவங்களுடைய சார்ஜஸ், எதனால் அவங்க BJPயோட எலெக்ஷன் கமிஷன் சேர்ந்து கொண்டு இதை வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, எலெக்ஷனில் திருட்டுத்தனம், ஓட்டு தெஃப்ட் அப்படின்னு நடக்கிறது, வாக்குச்சாவடிகள் திருட்டுத்தனம் நடக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
வாக்காளர் சித்த.
என்ன அதுக்கு எலெக்ஷன் கமிஷன் என்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க, அதை பேஸ் பண்ணி எலெக்ஷன் கமிஷனரை தகுதி நீக்கம் செய்வதற்கு ஆப்போசிஷன் என்ன பண்ணுறாங்க, தகுதி நீக்கம் செய்ய முடியுமா முடியாது?
ஓகே,
ஸோ இந்த மாதிரி பிரிச்சுக்கலாம். ரொம்ப ஒன்று ஒன்று ரொம்ப பாயிண்ட்டு மட்டும் நான் சொல்கிறேன். இந்த பாயிண்ட் ராகுல் காந்தி அவர்கள் ஆப்போசிஷன் பார்ட்டி மெயினாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனில் அந்த ஓட்டு இவ்வளவு நடக்கிறது தெப்ட்டு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவங்க எடுத்துக்கொண்டது ஒரு தொகுதி, மகாதேவபுரா பார்லிமெண்ட்ரி அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சி. அந்த Mahadevapura assembly constituency Bangalore central parliamentary constitution கீழே இருக்கிற ஒரு அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சி. அந்த மகாதேவபுரா அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சியில் அவர் ராகுல் காந்தி சொல்கிறது என்ன அப்படின்னா, எந்த அளவுக்கு ஒரு 1,00,250 போகஸ் ஓட்டர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிருக்காங்க. அதில் 40,009 ஃபேக் அண்ட் இன்வேலிட் அட்ரஸ்ஸு, 10,452 ஓட்டர்ஸ் பல்காக காமன் அட்ரஸ், ஒரே காமன் அட்ரஸ் வச்சுட்டு அது மூலம் ஓட்டு போட்டிருக்காங்க.
ஓகே.
தென் நிறைய இதில் அட்ரஸ் ஃபீல்டு இந்த ஸ்ட்ரீட் நம்பர் எல்லாம் 000ன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் மொத்தமாக அவர் சொல்கிறது இந்த கேட்டகரியை 5 கேட்டகரியாக பிரிச்சுக்கிறேன். மகாதேவபுரம் அசம்பிளியில் நடந்த திருட்டுத்தனத்தை 5 கேட்டகரியாக பிரிச்சுக்கிறேன்
இது எங்கேயுமே ராகுல் காந்தி அவர்கள் ஒரு டாக்குமெண்ட்டை கிரியேட் பண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்கல. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் வெப்சைட்ல இருந்த டாக்குமெண்ட்டை வச்சு தான் பேசியிருக்காரு. இல்ல
அப்படின்னு அவர் சொல்கிறார். எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறாங்க இந்த டாக்குமெண்ட்டில் மேனிப்புலேஷன் இருக்குது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஸோ இது நீங்கள் தான் நாங்கள் கொடுத்த இதுதான் அப்படின்னால் அஃபிடவிட் கையெழுத்து போடுங்க. ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி கையெழுத்து சார்ஜ் ஒன்று கொண்டு வரீங்க, எலெக்ஷன் கமிஷன் மிரட்டி பார்க்குறது நீங்கள் சொல்கிறீங்க.
மிரட்டி பார்க்குறாங்களோ? இல்ல, இதே டாக்குமெண்ட்டை வந்து அனுராக் சிங் தாக்கூர் வந்து வச்சிருந்தாரு. இங்க கொளத்தூர் தொகுதியிலையும் வந்து 19,000 வாக்கு.
அவர் ஆமாம் இவர் வெரி குட் இல்லை கண்டிப்பாக.
ஏன் அவர்கிட்ட வந்து நீங்க கேட்கல, ராகுல் காந்தி கிட்ட மட்டும் கேட்கறாங்க? ஒரு தலைபட்சமா நடக்கிறாங்கல்ல இந்த இடத்துல தான்.
அதாவது அனுராக் தாக்கூர் அவர் 6 கான்ஸ்டியூன்சி சொல்லிருக்கார். கொளத்தூர் ஸ்டாலின், தென் அகிலேஷ் யாதவ் உத்தரப்பிரதேஷ், அகிலேஷ்
ராகுல் காந்தி தொகுதியிலையும்
யாதவுடைய ஒய்ஃப் டிம்பிள் யாதவ் அவங்க இது பண்ண கன்னூஜோன் கான்ஸ்டிடியூவன்சி உத்தரப்பிரதேஷில், தென் வெஸ்ட் பெங்கால் டைமண்ட் ஹார்பர் அப்படின்னு ஒரு கான்ஸ்டிடியூவன்சி, ராகுல் காந்தி அண்ட் அதுக்கப்புறம் அவர் ரெண்டு இது ஒன்று ரேபரேலி கான்டெஸ்ட் பண்ணார், இன்னொன்று வயநாடு, ரெண்டுத்துலேயும் ஜெயிச்சார். ரேபரேலியை ரிட்டைன் பண்ணிட்டு வயநாடை ரிசைன் பண்ணார். ரிசைன் பண்ணிட்டு வயநாட்டில் பிரியங்கா காந்தி அவங்களும் ஜெயிச்சாங்க.
பிரியங்கா காந்தி.
வயநாட்டில் இந்த மாதிரி இருக்குது, ரேபரேலியில் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு அனுராக் தாக்கூர் பதிலுக்கு சொல்லிருக்கார்.
அங்க என் கேள்வி என்னன்னாக்க, எலெக்ஷன் கமிஷன் ராகுல் காந்தி கிட்ட அஃபிடவிட் கொடுங்க, இல்லைன்னா நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை வந்து ரிட்டர்ன் வாங்குங்கிறாங்க. ஏன் அந்த வார்த்தை எலெக்ஷன் கமிஷன் அனுராக் தாக்கூருக்கு கேட்கல?
கண்டிப்பாக அவருக்கும் கேட்கணும், அவருக்கும் கேட்கணும்.
இங்கதான் பாரபட்சம் காட்டுறாங்க எலெக்ஷன் கமிஷன், கைப்பாவையா செயல்படுறாங்க.
அப்போ சரி, எக்ஸலண்ட் எக்ஸலண்ட் சொல்லிட்டீங்க இல்லையா, அவருக்கும் கேட்கணும். ஆனால் நீங்கள் சொன்னீங்க இது எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த இதுதான், தைரியமாக கையெழுத்து போடுங்க.
அனுராக் தாக்கூர் கேட்கலன்னா அவர் மன்னிப்பு கேட்கட்டும். இவங்க சொல்லிருக்காங்களே ராகுல் காந்தி கையெழுத்து போட்டு கொடுங்க, ஏன்னா நீங்கள் தான் main leader of opposition. Anurag Thakur வரேன், ஃபர்ஸ்ட் நீங்கள் ரைஸ் பண்ணிருக்கீங்க.
சார் இவங்க ரூலிங் பார்ட்டிங்கில் இருக்காங்க சார்.
ஃபர்ஸ்ட்டு ரூலிங் பார்ட்டி, நீங்கள் first leader of opposition raise பண்ணீங்க.
இவங்க அவங்களுக்கு விட இவங்களுக்கு தான் கூடுதல் பொறுப்பு இருக்குது.
அப்போ அவர் கையெழுத்து போட்டால் நீங்கள் போடுவீங்களா? அந்த மாதிரி சொல்லலை. நீங்கள் என்ன சொன்னீங்க? நான் வந்து மறுபடியும் as a member of parliament oath எடுத்துட்டாச்சு, மறுபடியும் இதுக்கு தனியாக நான் ஓத்து அஃபிடவிட் கையெழுத்து போட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னீங்க. அதுதான் மெயின் இது. சரி, இதுக்கு எலெக்ஷன் கமிஷன் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஓட்டர் லிஸ்ட் ரெண்டு இருக்குது சார். ஒன்று ஓட்டர் லிஸ்ட்டு, இன்னொன்று ஆக்சுவலாக ஓட்டு போடுறது.
ஓகே
ரெண்டு ரெண்டு ஆக்டிவிட்டி இருக்குது. இந்த ஓட்டர் லிஸ்ட்டு அந்த ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இது வந்து representation of people act 1950 கீழே வருது. ஆக்சுவலாக ஓட்டு போடுறாங்க இல்லையா, அந்த ஆக்டிவிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் 1951இல் வருது. ஸோ இந்த ரெண்டு ஆக்டிவிட்டியும் நீங்கள் ஓட்டர் லிஸ்ட்டு ஓட்டிங் போடுறது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இவங்க ராகுல் காந்தி ஆப்போசிஷன் அவங்க சொல்வதே ஃபஸ்ட்டு தப்பு. அதனால் நாங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன் எந்த அளவுக்கு டியூ டிலிஜென்ஸ், எந்த அளவுக்கு கான்ஷியன்ஸை எவ்வளோ முடியுமோ பார்த்து தான் இதை ப்ரிப்பேர் பண்ணி போட்டிருக்கோம். அதை தவிர இவங்க சொன்னது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 00 அப்படின்னு number, street number 00, house, இது லொக்கேஷன் அட்ரஸ் எல்லாம் 00. அதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க எலெக்ஷன் கமிஷன், சார் அந்த ஐடி கார்டுலேயே 0 அட்ரஸ் அப்படின்னு இருந்தால் என்ன சொல்கிறோம் அப்படின்னா இந்த இண்டிவிஜுவல்ஸ் எல்லாருக்கும் பர்மனன்ட் அட்ரஸ்ன்னு ஒன்று கிடையாது. அதனால தான் அது எல்லாமே நோஷனல் நம்பர் ஒன்று கொடுக்குறோம், 000ன்னு. ஸ்ட்ரீட் நம்பர் இல்லையா 00. நிறையா வில்லேஜ் அங்கெல்லாம் போனீங்கன்னு வச்சுங்க, தெரு இருக்கும், டோர் நம்பர் இருக்காது, அதுக்கெல்லாம் 0ன்னு தான் போடுவோம். ஸோ இந்த மாதிரி முன்னாடி ஒரு இது வந்தது, 80,000 பீப்புள் ஹவுஸ் நம்பர் 0ன்னு இருக்குது, இதெல்லாம் ஃபேக்கு தானே அப்படின்னு கொஸ்டின் வந்தது. உடனே இதில் என்ன பண்ணாங்க, நிறைய பேர் அந்த இதில் யார் யார் இருக்காங்களோ அந்த 80,000 சில ஓட்டர்ஸ் வந்து இல்லை சார் இல்லை சார், நாங்கள் ஆக்சுவலி இங்கே தான் இருக்கோம், 00 போட்டிருந்தாலும் இந்த அட்ரஸ் இருக்கும் சொல்லிட்டு அட்ரஸை கொடுத்து எங்களை அப்ரோச் பண்ணிருக்காங்க. ஸோ சில முனிசிபாலிட்டி பஞ்சாயத்துலாம் இந்த மாதிரி நம்பர் நிறைய 000 தான் கொடுத்துருக்கோம். அதனால் இதை தவிர சில பேர் என்ன பண்ணிருக்காங்க, ஓட்டர்ஸ் இருக்கவங்க அட்ரஸ் கிட்ரஸ் ஒன்றும் கிடையாது சார், பேமெண்ட்டில் படுத்து தூங்குறாங்க. அவங்க எங்கே இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த பிரிட்ஜு கீழே ஃப்ளைஓவர் கீழே இருக்கும், எங்கே இருக்கும், இந்த லேம்ப் போஸ்ட் கீழே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் ஓட்டர் கொடுத்துருக்கும்.
ஓகே.
ஸோ இதை வந்து நீங்கள் வந்து இதுவாக எடுக்க முடியாது. ரெண்டாவது, இதையும் தாண்டி ராகுல் காந்தி இதை சொன்னீங்கன்னா போட்டு கொடுங்க, இல்லை மன்னிப்பு கேளுங்கிறாங்க. ராகுல் காந்தி என்ன பண்ணலாம்? டக்குன்னு சார் கேட்க முடியாது சார், கோர்ட்டுக்கு போங்க. இது யாருங்க முடிவு பண்ண முடியும்? கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும். சுப்ரீம் கோர்ட்டு மூவ் பண்ணிடுங்க. ஏன் மூவ் பண்ணாமல் இருக்கீங்க?
அது என்னுடைய கொஸ்டின்.
இல்லை, ராகுல் காந்திக்கு கேள்வி கேட்குற எலெக்ஷன் கமிஷன் ஏன் அனுராக் தாக்கூர் கேள்வி
கேட்கணும், கண்டிப்பாக கேட்கணும். அதில் lapse on the part of CEC நான் ஒத்துக்கிறேன்.
ஓகே.
அனுராக் தாக்கூரையும் நீங்கள் கொஸ்டின் பண்ணணும். அவர் சொன்னார் இல்லையா? அப்போ அவர் என்ன பண்ணுறார்? எலெக்ஷன் கமிஷன் அந்த இதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுறார்.
ராகுல் காந்தி வச்ச அதே அலிகேஷன் தான் அனுராக் தாக்கூரும் வச்சிருக்காரு.
அவர் இந்த மாதிரி வைக்கிறார். ஸோ இப்போ இதில் என்ன ஆயிடுத்து போட்டால் என்ன தெரியுது? உங்களுக்கு எனக்கும் போட்டா போட்டி வருது. ஸோ இதை எப்படி சால்வ் பண்ண முடியும்? ஒன்று சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஃபைல் பண்ணுங்கள். ஏன்னா மெயினாக உங்களுக்கு கன்சர்ன் உங்களுக்கு இப்போ நேற்று பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இவங்களோட இதில் மெயினாக இதை மட்டும் சொல்லலை, மகாராஷ்டிரா எலெக்ஷனில் எந்த அளவுக்கு லாஸ்ட் மினிட்ல ஓட்டிங் அதெல்லாம் போட்டது, அந்த எலெக்ஷன்லாம்
வீடியோஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அவங்க அதையும் போட்டு காட்டியிருக்காங்க. நாங்கள் எலெக்ஷன் கமிஷன் கிட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்குறோம், கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
சிசிடிவி ஃபுட்டேஜ் எலெக்ஷன் கமிஷன் என்ன சொன்னாங்க உங்களுக்கு தெரியும், நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ அதை சொன்னீங்க, இதை சொல்ல மாட்டேங்கிறீங்க. எலெக்ஷன் கமிஷன் என்ன சொன்னாங்க? சிசிடிவி ஃபுட்டேஜ் 45 நாளைக்கு தான் வச்சுருப்போம். ஒரு எலெக்ஷன் முடிஞ்சது அப்படின்னால் 45 நாளைக்குள்ள அந்த எலெக்ஷன் மேலே உங்களுக்கு ஏதாவது இருக்கா பெட்டிஷன் ஃபைல் பண்ணுங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு. அந்த மாதிரி பெட்டிஷன் எதுவுமே வரவில்லை என்றால் 45 நாளைக்கு அப்புறம் எங்களுடைய இது எஸ்ஓபி ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் பிரகாரம் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை டெலீட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க எலெக்ஷன் கமிஷன். நீங்கள் இப்போ என்ன சொல்லுங்கள்? இல்லை இல்லை இது தப்புன்னா கோர்ட்டுக்கு போங்க, கோர்ட்டு சொல்லட்டும். ராகுல் காந்தி என்ன சொன்னார்? 10லேருந்து 15 வருஷம் முன்னாடி இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் கொடுங்க. அதாவது அவர் கேட்கறது 2014லேருந்து. நான் கேட்குறேன் இன்னும் முன்னாடியும் கேளுங்களேன், 2004லேருந்தே கேளுங்களேன். இப்போ BJP அவங்க போய் 2004 2009 யூபிஏ அவங்க போய் கேட்டான்னு வச்சுங்க, அதுக்கு முன்னாடி இருந்தால் கொடுங்கன்னா என்னங்க பண்ணும் எலெக்ஷன் கமிஷன்? இது என்னன்னா உங்களுக்காச்சு எனக்காச்சு போட்டா போட்டின்னு இருக்கு. நான் மகாராஷ்டிரா எலெக்ஷனுக்கு வரேன். மகாராஷ்டிரா எலெக்ஷன்லேயும் இந்த மாதிரி இவங்க சொன்னாங்க, இவ்வளோ பிரச்சனை நடந்தது, இவங்க BJP அதனால தான் 232 சீட் அவுட் ஆஃப் 287 ஜெயிச்சாங்க அப்படி இப்படின்னாங்க. 2-3 நாளுக்கு முன்னாடி பாம்பே ஹைகோர்ட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெட்டிஷன் அங்கே விக்ரோலின்னு பிளேஸ் இருக்குது மகாராஷ்டிராவில், அதில் சேட்டா நகர்னு ஒருத்தர் இந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ணிருக்கார். அவர் என்ன சொல்கிறாரு, 2024 மகாராஷ்டிரா எலெக்ஷனில் அந்த அளவுக்கு ப்ரொசீஜரல் இர்ரெகுலாரிட்டிஸ் நடந்திருக்கு. அதை தவிர bogus votes last polling time 6 மணி இல்லை போலிங் டைம் 5 மணி முடிஞ்சிருந்தால் அதுக்கப்புறம் வந்து 76 லட்சம் ஓட்டு சாயங்காலம் 6 மணிக்கு மேலே ப்ராப்பர் எலெக்ஷன் கமிஷன் பார்க்காம ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு அவர் கொடுத்துருக்கார்.
பதிவு.
ஹைகோர்ட்டு சொல்லியிருக்கார். டோட்டலி அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. டிஸ்மிஸ் பண்ணி இவர் யார் இந்த இவர் அப்படின்னு சொல்லிட்டு it is gross abuse of the process of law அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் டிஸ்மிஸ் பண்ணாங்க. இவங்க உடனே சுப்ரீம் கோர்ட் அவங்க போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் நேற்று என்ன சொல்லிட்டாங்க, Justice M M. Sundaresh and Justice Kotiswar Singh அவர் அந்த பெட்டிஷனர் விக்ரோலிங்கிற பிளேஸில் ஃபைல் பண்ணார். அவருடைய லோக்கல் ஸ்டாண்டி உனக்கு இதில் என்ன இருக்கு, என்ன பேசிஸில் இந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ணேன்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணாங்க, டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் இந்த 2024 மகாராஷ்டிரா அசம்பிளி எலெக்ஷன் அகேன்ஸ்டாக கொண்டு வந்ததை டிஸ்மிஸ் பண்ணிவிட்டார்கள். ஸோ இதில் என்ன தெரியுது அப்படின்னா, நீங்கள் சார் நீங்கள் சொல்கிறதுல கண்டிப்பாக ராகுல் காந்தி சொன்னதில் இருக்கலான்னு வச்சுங்க.
ஓகே.
அப்போ என்னன்னா சார், இந்த எலெக்ஷன் கமிஷன் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது sir? Election commission there is a ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் there is a state election commission.
இல்லை, எலெக்ஷன் கமிஷனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னாக்க, ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அது சரியோ தவறோ நடவடிக்கை எடுத்து விசாரணை பண்ண வேண்டியது எலெக்ஷன் கமிஷனோட பொறுப்பு. அதை விட்டுட்டு நீங்கள் அஃபிடவிட் ஃபைல் பண்ணுங்க, இல்லைன்னா உங்கள் ஸ்டேட்மெண்ட்டை வந்து பின்வாங்குங்க, இல்லைன்னா நடவடிக்கை எடுப்போன்ற மாதிரி மிரட்டுற துணியில் பேசுகிறாங்க.
மிரட்டுற தோணி இல்லைங்க. இப்போ ராகுல் காந்தி சொல்கிறார், நாளைக்கு இன்னொருத்தர் BJPயில் ஒருத்தர் சொல்கிறார், ராகுல் காந்தி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் BJPயில் கொண்டு வராங்க, இதெல்லாம் எங்களுக்கு வேணும், ராகுல் காந்தி கான்டாக்ட் பண்ணி இதெல்லாம் எங்களுக்கு கொடுங்க, பிரியங்கா காந்தி இதெல்லாம் கொடுங்க அப்படின்னு போனால் ஒரு 150. அப்போ என்ன பண்ணுங்க, ஆப்போசிஷன் பார்ட்டி இன்க்ளூடிங் BJP ஒரு இடத்துல உட்காருங்க, கன்சென்சஸ் உங்களுக்குள்ள ஒரு இது கொண்டு வாங்க, கொண்டு வந்து யார் யாரெல்லாம் விஐபிஎஸ் கான்டாக்ட் பண்ணீங்க எலெக்ஷன், பார்லிமெண்ட் எலெக்ஷன், அதுக்கப்புறம் நடந்த அசம்பிளி எலெக்ஷன், அது எல்லாத்துலேயும் எவ்வளோ தொகுதி, ஒரு 2/3 ஆர் 50% ஐடென்டிஃபை பண்ணுங்க.
ஓகே.
ஐடென்டிஃபை பண்ணி இந்த எலெக்ஷன் இந்த இதெல்லாம் மட்டும் என்ன நடந்திருக்கு பாருங்க அப்படின்னு சொல்கிறேன். ஒத்துக்கலாமா? அந்த மாதிரி பண்ணலாமான்னு சொல்லுங்கள். அதுதான் கன்ஸ்ட்ரக்டிவ் வே இல்லையா? ஸோ எலெக்ஷன் ஒத்த உத்தரம் பெட்டிஷன் ஃபைல் பண்ணால் election commission cannot do anything. இதனால் ராகுல் காந்தி சொன்னது குத்தம் சொல்ல வரல. நான் எப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, state election commissioner appointed central commission பண்ணுறாங்க in consultation with the governor. அந்த ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் கீழே அவங்க யார் அப்படின்னா, ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் ஸ்டேட்டில் இருக்கிற அஃபீஷியல்ஸ், கவர்மெண்ட்டில் இருக்கிற செக்ரட்டரி லெவல், IAS official அவங்க, but appointed by election commission in consultation with sometime state government and the governor.
IAS.
இம்பார்ட்டண்ட்டாக ஒன்ஸ் அவங்க ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர் அப்படின்னு ஆயிட்டாங்கன்னா அவங்க டோட்டலி இண்டிபெண்ட் பர்சன். அவங்களுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாது. They are not at all coming under the control of the state government. அந்த ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர் அவர் என்ன பண்ணுறார், சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸர் ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணுறார். அவரும் லோக்கல் ஸ்டேட் கவர்மெண்ட் அஃபீஷியலாக இருக்கலாம். தென் ஒவ்வொரு பூத்துக்கும் பூத் லெவல் ஆஃபீஸர், அவங்க கவர்மெண்ட் அஃபீஷியல் ஆர் டீச்சர்ஸாக இருக்கலாம், ஆர் லோக்கலில் இருக்கிற ஒரு நோன் பர்சனாக இருக்கலாம், பூத் லெவல் ஆஃபீஸர். இவங்க தான் சார் அந்த எலக்டோரல் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. லாஸ்ட் டைம் என்ன லிஸ்ட் இருந்தது, இப்போது ஃப்ரெஷ்ஷாக அப்ளிகேஷன் கால் பண்ணுறோம், டெலிஷனுக்கு அடிஷனுக்கு எல்லாம் அப்ளிகேஷன் கால் பண்ணி கொடுக்குறோம். இப்போ ஃப்ரெஷ்ஷாக அப்ளிகேஷன் ஆட் பண்ணும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும்? சார் எங்கிட்ட ஆதார் கார்டு இருக்குது, ஓட்டர் ஐடி இருக்குன்னால் அதையும் தாண்டி வேறு ஏதாவது இருக்கா கேட்கணும். ஏன்னா
இப்போ அந்த பீகார்ல 65 லட்சம் பேருக்கு ஆதாரம் நீங்க கொடுங்கன்றதையும் தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்க.
ஆமாம்,
65 பேர் பட்டியலும் வந்து வெளியே விட்டுட்டாங்க தேர்தல் ஆணையம். இது
வெளியே அவங்க தேர்தல் ஆணையம் முதல்ல இடம் வெளியில் பப்ளிக்காக போட மாட்டேன்னாங்க.
ஆமாம்,
ஆனால் அஃபிடவிட்டில் என்ன கொடுத்துருக்காங்க? 65 லட்சம் பேர் யார் யாரை டெலீட் பண்ணுமோ அந்த லிஸ்ட்டை ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டியுடைய ரெப்ரசன்டேட்டிவ்க்கு நாங்கள் முன்னாடியே கொடுத்தாச்சு. அவங்க கொடுக்கலன்னு சொல்ல முடியுமா? பொலிட்டிக்கல் பார்ட்டி let them contest.
முடியாது.
இவங்க பப்ளிக்காக நான் போட மாட்டேன், பஞ்சாயத்து ஆஃபீஸ் அங்கே எல்லாத்தையும் போடுங்க அப்படின்னு சொன்னார் சுப்ரீம் கோர்ட். சொல்கிறதுக்கு முன்னாடி இவங்க அஃபிடவிட் கொடுத்தாதான். ஆனால் எந்த 65 லட்சம் பேர் ஃபுல் டீட்டெயில் ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் கொடுத்து விட்டோம் அப்படின்னாங்க. அப்போது அதை எடுத்துக்கொண்டு அவங்க செயல்படணும். ஆனால் பப்ளிக்காக போடுனாங்க, பப்ளிக்காக போட்டாச்சு.
ராகுல் காந்தி சொல்றாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்த பின்னாடி இந்த 3 எலெக்ஷன் கமிஷனர் ஆஃபீஸ் மேலே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு.
ஆட்சிக்கே வர வேண்டாங்க, ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடியே நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாங்க தாராளமாக.
அதுக்கு தான் அந்த தீர்மானம் கொண்டு வரதா சொல்லிட்டு
ஆமாம், கொண்டு வாங்க. அதுதான் சொல்கிறேன். ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் அவரை நீங்கள் எப்படி நீங்கள் ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னால் அந்த ரிமூவ் பண்ணுறதுக்கு ஆர்டிக்கல் 324 அதில் அவன் என்ன சொல்கிறான்? 320 ஆர்டிக்கல் 324 அதில் செக்ஷன் 5 அதில் அவன் சொல்கிறான் எலெக்ஷன் கமிஷனரை எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ரிமூவ் பண்ணும்பொழுது அவங்க சொல்கிறது எலெக்ஷன் கமிஷனர் மற்ற சுப்ரீம் கோர்ட் இவங்களுக்கெல்லாம் அந்த சுப்ரீம் கோர்ட் இவங்களுக்கெல்லாம் ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க. ஆர்டிக்கல் 124 செக்ஷன் 4ல் ஒரு Supreme Court judge or high court judge இவங்களை எப்படி ரிமூவ் பண்ணலாம் ப்ராசஸ். The same process தான் எலெக்ஷன் கமிஷனருக்கு. ஏன்னா இவங்க எலெக்ஷன் கமிஷனர், சீஃப் எலெக்ஷன் கமிஷனருங்கிறது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட். அவங்கள ரிமூவ் பண்ணணும்னால் Supreme Court judge, high court ஜட்ஜெல்லாம் remove பண்ண என்ன ப்ராசஸோ அதே ப்ராசஸ் தான் இவங்களுக்கும்.
அதே ப்ராசஸ்
என்ன ப்ராசஸ் அப்படின்னா இவங்களை பற்றி உங்களுக்கு இருக்கா உடனே கம்ப்ளைண்ட். ஃபஸ்ட்டு லோக்சபாவை இருந்தால் 100 எம்பி கையெழுத்து போட்டு மனு கொடுங்க லோக்சபா ஸ்பீக்கர்கிட்ட. ராஜ்யசபாவில் கொடுக்குறீங்களா 50 எம்பி கையெழுத்து போட்டு ராஜ்யசபா சேர்மன் ஆஃப் ராஜ்யசபா கொடுங்க. அந்த மாதிரி கொடுத்தாச்சுன்னா Rajya Sabha chairman or Lok Sabha speaker அதை அட்மிட் பண்ணிக்கலாம். அட்மிட் பண்ணியாச்சுனாலே ஓ ரைட் இவர் மேலே தப்பு இருக்கு, இல்லை உங்கள் பெட்டிஷனை அட்மிட் பண்ணிருக்கோம்.
விவாதத்துக்கு எடுப்பாங்க.
ஆமாம், இதை தாண்டி விவாதம் மட்டும் இல்லை, இதை தாண்டி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த கமிட்டியில் யார் இருப்பாங்க அப்படின்னா Supreme Court judge, chief judge of one high court, then ஒரு ஜூரிஸ்ட், ரொம்ப நோன் மெம்பர், ஐ மீன் ரொம்ப ரெப்யூட்டட் மெம்பர்.
ஓகே,
இந்த 3 பேரும் சேர்ந்து கமிட்டி அதை அனலைஸ் பண்ணுவாங்க. இவர் மேலே கொடுத்த குற்றச்சாட்டெல்லாம் கரெக்டு தானா, இவர் ராகுல் காந்தி வச்சது இந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ இவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணுமா என்ன? ஆமாங்க, இதில் இருக்குது, ஃபைண்டிங்ஸ் இருக்குது, எலெக்ஷன் கமிஷனர் தவறாக இவங்களோட இது பண்ணிருக்கார், இதெல்லாம் தான் ஆக்டிவிட்டி அப்படின்னால் அந்த கமிட்டி என்ன பண்ணுவாங்க, ஃபைண்டிங்ஸை சப்மிட் பண்ணுவாங்க. லோக்சபானா ஸ்பீக்கர் கிட்ட, ராஜ்யசபானா சேர்மன்ட்ட சப்மிட் பண்ணுவோம். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க? இதை ஓட்டிங் போடுவாங்க. லோக்சபால இல்லை ராஜ்யசபா ஓட்டிங் விடும்பொழுது 2/3 மெஜாரிட்டியில் அது பாஸ் ஆகணும். இல்லை ரெண்டு இதுவும் லோக்சபா ராஜ்யசபா சேர்த்து ஒரே இதில் பண்ணுறாங்க அப்படின்னா ஆஃப் ஆஃப் the இது ஒவ்வொரு தனித்தனியாக பண்ணால் ஆஃப் the majority 50% ஓட்டு இருந்தால் போதும். ரெண்டையும் சேர்த்து ஒரு செஷன் மாதிரி கண்டக்ட் பண்ணிங்கனால் அதில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதில் 2/3 ஆஃப் the majority அன்னைக்கு ஓட்டு போடணும். அப்படி ஓட்டு போட்டாச்சுனால் இது நிரூபிக்கப்பட்டு விட்டது. பார்லிமெண்ட்டில் ரெண்டு ஹவுஸ்லையும் பாஸ் பண்ணி விட்டார்கள். உடனே இது பிரசிடெண்ட்டுக்கு போகும். அவர் பிரசிடென்ட் போட்டு அப்புறம் கைது போட்டார்னா போவார், நிரூபி இதை ரிமூவ் பண்ணுவாங்க. இதுதான் நடக்கிறது. ஸோ எல்லாத்துலேயுமே ப்ராசஸ் இருக்குது. அதனால் எடுத்தேன் கவுத்தேன்னு இது பண்ண முடியாது. அதுதான் என்னுடைய பாயிண்ட்.